ஓம் அகதீசாய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல நம்ம வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அந்த ஏவலை நம்ம வந்து எப்படி விரட்டுறது அப்படிங்கறது ஒரு சின்ன தாந்திரிக மூலியமா எப்படியெல்லாம் நம்ம வந்து விரட்டலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது 4 எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், கரசல், வேப்பிலை, உப்பு, இது மட்டும் இருந்தாலே போதுமானது. எவ்வளவு பெரிய துஷ்ட சக்தியாக இருந்தாலும், வீட்டுல வந்து எவ்வளவு பெரிய துஷ்ட சக்தியே இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து ஒரு நொடியில வந்து விரட்டிடலாம். அது என்னைக்கு நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு இரவு நேரத்துல 12 மணிக்கு தான் நம்ம வந்து இந்த பூஜையை வந்து செய்யணும். முத வந்து கணபதி தியானம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நல்லா மனசார நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உபாசனை தெய்வங்கள், நீங்க ஏதாவது ஒரு உபாசனை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த உபாசனை தெய்வங்களை மனசார வேண்டி அந்த உபாசனை தெய்வத்துக்கு உண்டான மந்திரங்களையும் நம்ம வந்து சொல்லிடணும். சொல்லி முடிச்ச பண்பு அன்னைக்கு நைட்டேங்கும் ஒரு நம்ம வீட்டில தான் இப்ப வந்து துஷ்ட சக்தி அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வீட்டுல வந்து மையத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உப்பால நம்ம இருக்கும் ரூமவே வந்து அந்த சுத்தி உப்பால வட்டம் போட்டுக்கணும். வட்டம் போட்டு அதுக்கு அடுத்து நம்ம உட்கார்ற மாதிரி நம்மளை சுத்தி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சதுரமா மஞ்சள் கரசலாலையும் குங்குமத்தாலையும் வச்சு ஒரு சதுரம் போடணும். சதுரத்துக்கு உள்ள அந்த திரிசூலத்துக்கு உள்ள அந்த முனைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த முனைகளுக்கு உள்ள பார்த்த மாதிரிக்கு ஒரு 4 விளக்கு, அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல வந்து சிவப்பு திரையிட்டு தான் அந்த அகல் விளக்கு வந்து ஏத்திருக்கணும். அந்த சிவப்பு திரையிட்டு அந்த அகல் விளக்கை ஏத்திட்டு அந்த விளக்கு பக்கத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை 4ஆ கீறி வச்சிருக்கணும். அப்ப 4 மூலைகளிலுமே 4 எலுமிச்சம்பழத்தை நம்ம வந்து நாலா கீறி அதுல குங்குமம் தடவி அந்த விளக்கு பக்கத்துல நம்ம வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மந்திரத்தை வந்து ஒரு 21 முறை சொல்லணும். அந்த 21 முறை சொல்லும் போது பாத்தீங்கன்னா கையில வந்து வேப்பிலைய வந்து வச்சுக்கிட்டே சொல்லணும். அந்த காலத்துல வந்து இந்த கொலை வீசுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கையில உள்ள வேப்பிலையை எடுத்துக்கிட்டேங்கும் இந்த காளி தேவியோட மந்திரத்தை ஒரு 21 தடவை நம்ம வந்து சொன்னோம்னா அங்க உள்ள துஷ்ட சக்திகள், பேய் பிசாசுகள் எதுவா இருந்தாலும் ஒரு நொடியில பறந்து போயிடும். புரியுதுங்களா? இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஓம் காளி மாகாளி இங்கு உள்ள சர்வ பூத பிரேத பிசாச ஏவல்களை நசி மசி நசி மசி சுவாக.
இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நம்ம வந்து 21 முறை உச்சரித்து சொன்னாலே போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க உள்ள உப்பெல்லாம் எடுத்துடணும். அது யார் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் பூஜை பண்ணாங்களோ அவங்க தான் எடுக்கணும். மற்றவங்க வந்து நம்ம குடும்பத்துல உள்ளவங்க மற்றவங்களாம் எடுக்கணுமானாக்கா மற்ற யாரும் எடுக்கக்கூடாது. சரிங்களா? அந்த உப்புல இருந்து வேப்பிலையில இருந்து எல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து 8 மூளைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கீத்தா எடுத்து நீங்க வந்து புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு விட்டது போக மிச்ச மீதி எலுமிச்சம்பழம் இருந்தா வீட்டு வாசலுக்கு முன்னாடி புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேப்பிலைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி கெட்டி தொங்க விட்டுறணும். கெட்டி தொங்க விட்டாச்சு அப்படின்னா அங்க இருக்கிற துஷ்ட சக்திகள், பேய் பிசாசுகள், ஏவல்கள், ஏவல் வச்சிருந்தாலும் சரி அந்த ஏவலும் திருப்பி போயிடும். இது எவ்வளவு பெரிய பூதமாக இருந்தாலும் சரி, பேயா இருந்தாலும் சரி, பிசாசா இருந்தாலும் சரி, ஏவலா இருந்தாலும் சரி, அத்தனை துஷ்ட சக்திகள் உடனே காலி செய்யக்கூடிய மந்திரம் தான், தாந்திரிக முறை தான் இது. புரியுதுங்களா? இது வந்து நல்லா ஒரு பவர்ஃபுல்லான தாந்திரிக முறை தான். இது வந்து யார் வேணாலும் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, கண்டிப்பா வந்து செய்யறதுக்கு வந்து கண்டிப்பா வந்து குரு தீட்சை எடுத்துக்கணும். குரு தீட்சை எடுத்தவங்க மட்டும்தான் இந்த மாந்திரிகத்துல இந்த தாந்திரிகத்தை செய்யும் போது அது வந்து செல்லுபடியாகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாதிப்பை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தும். அதனாலதான் எத்தனையோ தாந்திரிக முறைகளை வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம், செஞ்சிருக்கிறோம், என்ன சொல்லி கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த முறை வந்து கண்டிப்பா வந்து உபாசனை எடுத்தவர்கள் செய்தால் மட்டுமே பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக இந்த பிரச்சனையானது, இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கலாம். சிவமயம் ஜோதிடம் சார்பாக மாந்திரிக பயிற்சி வகுப்பு வந்து 4 நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பு இங்க நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மாந்திரிக பயிற்சி வகுப்புல மாந்திரிகம், தாந்திரிகம், சோழி பிரசனம், தேங்காய் பிரசனம், மற்றும் மை வித்தைகள், ஜால வித்தைகள் போன்ற எண்ணற்ற தலைப்புல வந்து பாடம் வந்து நடக்குது. நீங்க எதிர்பார்த்ததுக்கும் மேல வந்து இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்புல வந்து சொல்லிக் கொடுக்க போறோம். அதனால வந்து இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் செய்யுங்க. என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.